ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலிமா உங்கள்ட்ட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேப்பம்பூ ரசம் பார்க்க போகிறோம். அதனால தான் நான் வேப்ப மரத்தை காமிச்சு அப்படியே நான் ஓப்பன் பண்ணோன்னே நான் வரேன். இது மாதிரி டைமில் வேப்பம் பூ ரசம் வச்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா உடம்பு இருக்கிற நோய் ஏதாச்சும் நோய் கிருமிகள் ஏதாச்சும் இருந்தால் அப்படியே அழிஞ்சு போயிடும். அதனால நான் வந்து வேப்பம்பூ வச்சு நான் ரசம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த சீசனில் வந்து அப்படி ஒரு மணமாக இருக்கும். வேப்பம்பூ வந்து அப்படி ஒரு மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவே மருந்து. Thank you. இப்போ சூப்பரான வேப்பம்பூ ரசம் பண்ண போகிறோம். இப்போ இந்த வேப்ப மரத்துலேருந்து இந்த டைமில் வந்து இந்த மாதத்துலனா நல்லா வேப்பம்பூ வந்து ரொம்ப வேப்ப மரத்துலேருந்து வேப்பம்பூ நல்லா காய்ச்சி அப்படியே மணமாக இருக்கும். அதனால் இது மாதிரி டைமில் மெயினாக இது மாதிரி டைமில் வந்து வேப்பந்தழை வீட்டு ஃபுல்லாக தெளித்து விடுவாங்க. அதை வந்து என்ன பண்ண, வீட்டுக்கு பின்னாடி இல்லை வீட்டுக்கு முன்னாடி இது என்ன பண்ணிவிடுவாங்க. அதை வந்து என்ன பண்ணுறேன், நம்ம வேப்பம்பூவை வந்து நம்ம வயிற்றுக்குள்ளேயே குடிச்சு சாப்பிட்டா ரசம் வச்சு கொடுத்தா எப்படி நல்லாயிருக்கும், வேப்பம்பூ ரசமே பண்ணி கொடுக்குறேன் பாருங்கள். ஹாய் நேயர்களே, இப்போ நம்ம வேப்பம்பூ ரசம் பண்ண போகிறோம் பாருங்கள். இது வேப்பந்தழை. இது மாதிரி டைமில் இந்த சித்திரை மாதம் போன மாதம்னா வேப்ப மரத்தில் வந்து நிறைய பூ பூத்து மணமாகவே இருக்கும். அந்த வேப்பம்பூ எவ்வளோ எவ்வளோ இருக்குதோ அந்த தெருவும் சரி அது இது மணமாகவே இருக்கும். அந்த வேப்பம்பூவில் ரசம் வச்சு குடித்தா எவ்வளோ நல்லது. ஏன்னா இது மாதிரி டைமில் இப்போ இருக்கிற வைரஸ்னால வேப்பந்தழையை சாப்பிட்றாங்க சில பேர். வேப்பந்தழையை வந்து வீட்டை சுற்றி போடுறாங்க, வீட்டுக்கு முன்னாடி போடுறாங்க. இதை வந்து ரசம் வச்சு குடித்தா எப்படி இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி. இதே நம்ம வயிற்றுக்குள்ளே போனால் ரொம்ப நல்லது. அதனால் என்ன பண்ணுறேன், நான் வேப்பம்பூ ரசம் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இது மாதிரி நான் ஒரு வேப்பம் கொத்தை பிச்சுட்டு வந்துட்டு வேப்பம் பூ இது மாதிரி நான் ஆஞ்சி நான் உங்களுக்கு நான் ரசம் வச்சு செஞ்சு கொடுக்க போகிறேன் பாருங்கள். இந்த வேப்பம்பூவை நான் இது மாதிரி ஆஞ்சிட்டேன். வெறும் வேப்பம்பூவும் தான், ரொம்ப ஹெல்த்தியானது. இது ரொம்ப மணம், அது எப்படின்னா அப்படி ஒரு மணமாக இருக்குது இந்த பூவே, சரிங்களா? இதை வந்து நான் வேப்பம்பூ நான் பறித்து வச்சுட்டேன். அடுத்து வந்து கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை வந்து நான் அப்படி இதாகவே பண்ணுறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். நான் கருவேப்பிள்ளை, அதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிள்ளை. நான் கருவேப்பிள்ளை பிஞ்சு வச்சுட்டேன். இந்த பூ வந்து சின்னதாக கொஞ்சோண்டு புளி இந்த ஊற போட போகிறேன் நான் பாருங்கள். இதை ஊற போட்டுட்டேன். இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக மிளகு. இது வந்து ரசப்பொடிக்கு தேவையானது. கொஞ்சமாக மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? அதுதான் ரசப்பொடி பண்ணுவாங்க. இதை வந்து நான் குறை குறைன்னு பவுடர் அடிச்சிடக்கூடாது, குறை குறைன்னு அரைக்கணும். இதுதான் ரசப்பொடி, இப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா மணமாக அரைச்சோன்னா நல்லா மணமாகவும் இருக்கும். நான் ஸ்டெப்பை இப்போ ஸ்டெப்பை காமிக்கிறேன். இப்போ வந்து இதை நான் அரைக்க போகிறேன். இப்போ நான் ரசப்பொடி அரைச்சிட்டேன். நல்லா நல்லா மணமாக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா குறை குறைன்னு அரைச்சி வச்சுட்டேன். அடுத்து என்ன பண்ணேன், இதை மாற்றிட்டேன். இதை மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு ஒரு 12 பல்லு பூண்டை வந்து அப்படியே திப்பி திப்பியாக அரைச்சிக்குவோம், சரிங்களா? இது வந்து ரசத்துக்கு மெயினாக இது பூண்டு போட்டு அரைச்சா ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி 1/4 கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பச்சை மிளகா போதும், ஏன்னா அதில் வந்து மிளகு போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப காரம் வேணாம். கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம், அதனால் நான் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி இந்த கொத்தமல்லி தலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி நல்லா மண் இல்லாமல் வாஷ் பண்ணி இதை வந்து வேரோட போட்டுருவோம். வேரோட போட்டு நான் ஸ்ட்ரெயின் பண்ணிடுவேன். எப்படின்னா வடிகட்டி தான் ரசத்தை இது பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்க. நல்லா இந்த வேர் வந்து ரசத்துக்கு வந்து இந்த வேர் இந்த தண்டு இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியாக நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு இது பண்ண இது மாதிரி வேரோட போடும்போதுனா சில பேர் பிடிக்காது. இது மாதிரி இது பண்ணிட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் குடிச்சு பாருங்க, நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நான் ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி ஒன்றரை தக்காளி எடுத்துக்கிறேன். நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா நல்லா கொல கொலன்னு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். நான் ஒன்றரை தக்காளி மட்டும் எடுத்துக்கிறேன் போதும். ஏன்னா புளி வேறு போடுறோம், அதனால நான் ஒன்றரை தக்காளி போடுறோம். நம்ம எந்த ஒரு வேலை பண்ண போகும்போது என்ன பண்ண, எந்த ஒரு ஃபுட்டு பண்ணும்போதும் எல்லா பொருளையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா மிசம்பிளாவையும் முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் போய் மிசம்பிளா இது மாதிரி கட் பண்ணிட்டு வேலை செஞ்சீங்கன்னா வேலை செய்யறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கு போய் வேலை செஞ்சுட்டு கட் பண்ணுறது, அப்பப்போ வேலை கட் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சீங்கன்னா வேலை செய்ய ரொம்ப போர் அடிக்கும். எல்லாமே மிசம்பிளாமே வேலை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அப்படி போய் அடுப்பை பற்ற வச்சு வேலை செஞ்சீங்கன்னா உங்களே நீங்கள் லைக் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு சமையல் வேலை பண்ணும்போது நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா நீட்டாக பண்ணுனீங்கன்னா, இது மாதிரி மிசம்பிளா கட் பண்ணிட்டு வேலை செஞ்சீங்கன்னா நம்ம வேலை செய்யறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். உங்களை பார்த்ததுக்கப்புறம் உங்களை ரோல் மாடலாக வச்சுக்கலாம். இப்படி வேலை செஞ்சால் அவங்க இப்படி தான் வேலை செய்வாங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. இப்போ நான் தக்காளி கட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ண போறேன்னு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன். இப்போ ஒரு சட்டி வச்சுட்டேன். அந்த சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னம்மா, கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், அதுக்கு தேவையானது கொஞ்சமாக போட்டுடலாம். நல்லா பொரியட்டும்.
நான் வரமிளகா கொஞ்சம் லேட்டாகவே போடுவேன், ஏன்னா அந்த இது போட்டோம்னா கொஞ்சம் இதாகிறதுனால வரமிளகா கொஞ்சம் லேட்டாகவே போட்டுட்டேன். பூண்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூண்டை போட்டுடலாம். பூண்டை போட்டுட்டேன். நல்லா பூண்டு போட்டோன்னா நல்லா ஃப்ளேவராக வருது. அந்த பூண்டு ஸ்மெல் தான். பூண்டை போட்டோம்னா நல்லா ஃப்ளேவராக ஸ்மெல் நல்லா வருது. லைட்டாக இதாகட்டும், ப்ரௌனிஷ் ஆகட்டும், போதும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த தக்காளியை போட்டுடலாம். கட் பண்ண தக்காளியை போட்டுடலாம். நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை போட்டு வதக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா ஒரு வதக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் அப்படியே போட்டு கொஞ்சம் வதங்கிட்டு காமிக்கலாம். லைட்டாக வதங்கினது போதும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுடலாம். லைட்டாக கல் உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறமேல் உப்பு பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டோம், அந்த இது கொத்தமல்லி தலையை வேரோடு இருக்குல்ல, அந்த தலையை போட்டு லைட்டாக வதக்கலாம். இதை நான் அப்படியே லாஸ்ட்டாக என்ன பண்ணுவேன், அப்படியே ஸ்டைன் பண்ணிடுவேன், வடிகட்டிடுவேன். கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலையும் அப்படியே காம்போடையே போட்டிருக்கேன். இதை அப்படியே போட்டு லாஸ்ட்டாக ஸ்டைன் பண்ண பண்ணால் இது கொதிக்க விட்டு இது பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான். வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த வேப்பம்பூவை போட்டுடலாம். வேப்பம்பூவை போட்டோம், வேப்பம் போட்டோம். இப்போ நான் அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இதை அப்படியே போட்டு கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும் நல்லா. ஏன்னா அப்புறம் ரசம் கொதிக்க, ரசம் இது பவுடர்னா போட்டதுக்கப்புறம் கொதிக்க விட முடியாது. அதனால் இப்பயே போட்டு நல்லா புளி தண்ணியோட நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா வேப்பம்பூ ரொம்ப போடனா லிமிட்டாக போடுங்க. ரொம்ப போட்டாலும் ரொம்ப கசந்துடும். ஆனால் வேப்பம்பூ தான் கொஞ்சம் நல்லா பூ வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நல்லா உள்ளே இருக்க ஏதாவது கிருமி நாசினி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அவுட் பண்ணிடும். பாருங்க, இப்போ கொதிச்சது போதும். இப்போ நான் பருப்பு தனியாக பருப்பு தண்ணி கொஞ்சமாக ரசத்துக்கு ஊற்றினா ரொம்ப நல்லது. அதனால் பருப்பு தண்ணி இது பருப்பு தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். பருப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சு இப்போ அந்த இது ரசப்பொடின்னு சொல்லல, அதை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. இது வந்து கொதிக்க விட்ட ஒரு கொதி வரப்ப அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் அப்படியே வச்சு வடிகட்டுவேன். ஏன்னா அந்த ரொம்ப அந்த கருவேப்பிலை அந்த இதோட காம்போட போட்டிருக்கேன், இது கொத்தமல்லி தலையும் காம்போட போட்டிருக்கேன். இதுங்க அதை ஸ்டெயின் பண்ணிடுவேன், வடிகட்டிடுவேன். வடிகட்டினதுக்கப்புறம் இப்போ கொதிக்கட்டும், ரெடி ஆகணும்னு காமிக்கிறேன். இப்போ போதும், ஒரு கொதி கொதி வச்சிருச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரசத்தை கொதிக்க விடாது, ரசத்தை ரொம்ப கொதிக்கக்கூடாது. அதனால் ஒரு கொதியிலே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன், உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வடிகட்டுவேன். வடிகட்டிட்டு ஏன்னா நிறையா இது அந்த இதை பூச்சியோட இதோட போட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். என்ன பண்ணலாம், கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். லைட்டாக வெல்லம் போட்டு, கொஞ்சம் கசப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். அப்படியே ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, இது மாதிரி ஸ்டெயின் பண்ணிடணும், வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அந்த ரசம் சாறு எல்லாமே நல்லா போட்டு அதில் ரசத்தில் அந்த இதில் இறங்கியிருக்கும். இப்போ என்ன பண்ணோம், அதை நான் வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கா? ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கார்னிஷுக்கு கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வேப்பம்பூ கார்னிஷ் உங்களுக்காக வச்சுருக்கேன் பாருங்கள். வேப்பம்பூ ஹெல்த்தியான வேப்பம்பூ ரசம் ரெடி. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா அந்த வேப்பம்பூ ஃப்ளேவர் வருது, நல்லா சூப்பராக பாருங்கள். கொஞ்சம் பருப்பு தண்ணி போட்டுருந்தா கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே நான் டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே நான் உப்பு கரெக்டாக இருக்கா, இது இருக்கா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. லைட்டாக அந்த கசப்பு தன்மை இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த வெல்லம் போட்டிருக்கனால கரெக்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் நான் ஹெல்த்தியான ஃபுட்டு உங்களுக்காக போடணும்னு ரொம்ப எனக்கு ஆசை. அதனால தான் வேப்பம்பூ ரசம் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். உணவே மருந்து. அப்படியே ஜூம் பண்ணிக்காங்க பக்கத்தில். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.